எல்லாருக்கும் வணக்கங்க. தல அஜித்தோட 64வது படத்தோட அறிவிப்பு நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. படத்தோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு இந்த வருஷம் நவம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த விஷயத்தை வந்து தல அஜித்தே வந்து அஃபிஷியலாக ஒரு இன்டர்வியூவில் வந்து ஷேர் பண்ண ஒன்று. பட் ஆனால் வந்து படத்தோட ப்ரொடியூசர் யார், படத்தோட டைரக்டர் யார், படத்தோட மியூசிக் டைரக்டர் யார், இது எல்லாமே இப்போ வரைக்கும் ரொம்பவே சஸ்பென்ஸாக இருக்குது. அப்புறம் சாரோட 64வது படத்தோட ரிலீஸ் கண்டிப்பாக வந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் அப்படி இல்லைன்னா மே மாதம் இருக்குன்னு தல அஜித்தே ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொன்னாங்க. நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் நான் உங்ககிட்ட வந்து இவரோட 64வது படத்தோட ப்ரொடியூசர் யாருங்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக ரொம்ப நாளாக இதுக்காண்டி தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் ஆனால் வந்து தல அஜித்தே வாயை திறந்து எப்போ என்னோட அடுத்த படத்தோட ஷூட்டிங் வந்து நவம்பர் மாதம், கண்டிப்பாக அந்த மாதத்தில் தான் படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவர் சொல்லுவார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஆனால் நடந்துருச்சு. பட் ஆனால் அரச புரசல அலசி ஆராய்ஞ்சி பார்த்ததில் எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன தெரியுமா? good bad ugly படத்தோட டீம் திரும்பவும் ஜாயின் பண்ண போகிறாங்க சாரோட 64வது படத்தின் மூலமாக. என்னப்பா சொல்கிற? அப்போ good bad ugly படத்தை டைரக்ட் பண்ணது ஆதிக் ரவிச்சந்திரன், படத்தோட மியூசிக் டைரக்டர் GV Prakash Kumar, படத்தோட producer Mythri movie makers. So இந்த கூட்டணி திரும்பவும் இணைய போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒட்டுமொத்தமாக இவங்க எல்லாரும் தல அஜித்தோட 64 படத்தில் ஒர்க் பண்ண போகிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் வந்து படத்தோட ப்ரொடியூசர் வேணால் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ வரைக்கும் கன்ஃபார்மான ஒரு நியூஸ் அது மட்டும்தான் இருக்குது. ஆக்சுவலாக தல அஜித்தோட முந்தைய படத்தோட ப்ரொடியூசர்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு அடுத்த படத்தை இவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸில் தல அஜித் வந்து ஒரு படத்துக்கு மட்டும் சைன் பண்ண மாட்டாங்க. ஸோ ரெண்டு படத்துக்கும் சேர்த்து தான் சைன் பண்ணுவாங்க. அக்ரிமெண்ட்டும் அப்படி தான் போடுவாங்க. தல அஜித் காலங்காலமாக இதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் அதே ஸ்டைலில் தான் மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு தல அஜித் இன்னொரு படம் பண்ண போகிறாங்க. ஸோ இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் அஃபிஷியலாக வந்து இந்த வருஷம் நவம்பர் மாதம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். I think வந்து நவம்பர் வந்து 15 டேட்டில் கண்டிப்பாக நமக்கு வந்து கிளியரான அப்டேட் கிடச்சிரும். ஆக்சுவலாக இந்த படத்தோட டைரக்டர் வந்து I think வந்து ஆதிக் ரவிச்சந்திரனா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்தோட விருப்பமாகவே இருக்குது. ஏன்னா good bad ugly திரைப்படத்தோட ஃபேன் பாய் மூமெண்ட்டு அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் தல அஜித் வந்து எந்த டைரக்டரை கிளிக் பண்ண போகிறாருன்னு இப்போ வரைக்கும் தெரியலங்க. ஆக்சுவலாக தல அஜித்தோட 64வது படத்தோட டைரக்டர் இவங்க தான் அப்படின்னு ஒரு லிஸ்ட்டே இருக்குங்க. ஆதிக் ரவிச்சந்திரன் மட்டும் கிடையாதுங்க, லோகேஷ் கனகராஜ், பிரசாந்த் நீல், கார்த்திக் சுப்புராஜ், அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் இந்த லிஸ்ட்டில் இருக்காங்க. பட் ஆனால் கார்த்திக் சுப்புராஜ், பிரசாந்த் நீல், அப்புறம் வந்து லோகேஷ் கனகராஜ், அப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன், இந்த 4 பேருமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் லைனப்பில் இருக்காங்க. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆக்சுவலாக உங்களுக்கு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் என்னென்னா, ஆதிக் ரவிச்சந்திரனும் மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு ஒரு படம் பண்ண போகிறாங்க. லோகேஷ் கனகராஜுக்கும் மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கும் ஒரு படம் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலாக சாரோட 64 படத்தோட ப்ரொடியூசர் மைத்ரி மூவி மேக்கர்ஸாக இருந்தால் கண்டிப்பாக வந்து லோகேஷ் கனகராஜ் அப்படி இல்லைன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இவரோட 64வது படத்தோட டைரக்டராக கண்டிப்பாக இருப்பாங்க. அப்படி இந்த டைரக்டரில் யாராச்சும் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மியூசிக் டைரக்டரும் நாம் எதிர்பார்க்காத ஒரு காம்போவாக தான் இருக்கும். ஆதிக் ரவிச்சந்திரனாக இருந்தால் கண்டிப்பாக ஜிவி பிரகாஷ்குமார் இருப்பார். லோகேஷ் கனகராஜா இருந்தால் கண்டிப்பாக வந்து அனிருத் தான், டவுட்டே வேணாம். சாரோட 64 படத்தோட அப்டேட்டை மட்டும் சொல்லிட்டா இந்த வீடியோ ஃபுல்ஃபில் ஆகாதுங்க. இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா தல அஜித் வந்து கார் ரேஸில் மிக தீவிரமாக ஈடுபட்டுட்டு இருக்கார். ஸோ அதனால் இங்கே நிறைய பேர் சமூக வலை பக்கத்தில் சோசியல் மீடியாவில், பர்டிகுலராக ட்விட்டரில் தல அஜித்தை பற்றி, இவங்களோட சினிமா கெரியரை பற்றி ஏகப்பட்ட விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு புளுசட்டை மாறனாக இருக்கட்டும், இட்ஸ் பிரசாந்தாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தல அஜித்தோட சினிமா கெரியர் முடிவுக்கு வரப்போகுது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இன்க்ளூடிங் சொல்லப்போனால் உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச முகம் வலைப்பேச்சு யூடியூப் சேனலில் பிஸ்மி அவர்களும் அந்தணன் இவங்களும் தெளிவாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. good bad ugly படத்தோட ரிலீஸுக்கு முன்னாடியும் சரி, good bad ugly படத்தோட ரிலீஸுக்கு அப்புறமும் சரி, தல அஜித்தோட சினிமா கெரியர் கம்ப்ளீட்டாக முடிவுக்கு வரப்போகுது. ஏன்னா இவரோட நண்பர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு போக போகிறாரு, சினிமாவுக்கு முழுக்க போட்டு கண்டிப்பாக நண்பர் ஃபாலோ பண்ணதை தான் தல அஜித்தும் ஃபாலோ பண்ணுவார்னு இவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ புளுசட்டை மாறனாக இருக்கட்டும், இட்ஸ் பிரசாந்தாக இருக்கட்டும், வலைப்பேச்சு பிஸ்மி இவங்களாக இருக்கட்டும், அந்தணன் இவங்களாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேராக இருக்கட்டும், ஸோ இவங்க எல்லாருமே இப்படி விமர்சனம் பண்ணுறதுனால தல அஜித்து கண்டிப்பாக வந்து இவரோட முடிவுலேருந்து பின்வாங்க போகிறதில்லைன்னு எனக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சுங்க. ஏன்னா தல அஜித் வந்து என்றைக்குமே வந்து சினிமாவை விட்டு போகணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வரவே மாட்டார். ஆக்சுவலாக சினிமா மூலமாக தான் இவரோட கனவு பாதையை அடைய முடிஞ்சிச்சு. சினிமா மூலமாக தான் கோடிக்கணக்கான ரசிகர்களை, நல்ல உள்ளங்களை, அன்கண்டிஷ்னல் லவ் இது எல்லாமே இவருக்கு கிடச்சிச்சு. சினிமா தான் இவருக்கு எல்லாமே. ஸோ சினிமாவை ஒதுக்கிட்டு இவரோட கனவு பாதையாக இருக்கிற ரேஸை இப்போ கையில் பிடிச்சிருக்காரு. பட் அதனால் ஒட்டுமொத்தமாக சினிமாவை ஒதுக்குவார் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு யாருமே வரவேணாம். ஸோ 6 வருஷம் கம்ப்ளீட்டாக ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு திரைப்படம் தல அஜித்தோட படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும். அது ஏப்ரல் மாதம் மே மாதம் கண்டிப்பாக நடக்கும். ஸோ 6 வருஷத்துக்கு இவரோட சினிமா கெரியர் சம்பந்தமான ஒட்டுமொத்த பிளானும் இவர் பக்காவாக போட்டு வச்சிருக்காரு. ஸோ இது வரைக்கும் தல அஜித்திட்டேருந்து நாம் எந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை எதிர்பார்க்க ஆசைப்பட்டோமோ அந்த மாதிரி ஒரு திரைப்படங்களாக கண்டிப்பாக வரப்போகிற 6 வருடங்களில் இவரோட படங்கள் ஒவ்வொன்றும் இருக்க போகுது. ஸோ எதிர்பார்க்காத ஒரு மைண்ட் ஸ்டோன் திரைப்படமாக கண்டிப்பாக இருக்கும். ஸோ தல அஜித்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் இவரோட படம் கண்டிப்பாக வந்து பறைசாட்டணும், மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும், தயாரிப்பாளருக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு இவர் வந்து எடுத்திருக்காரு. அதுக்கு தகுந்த மாதிரி இவரோட ஒவ்வொரு திரைப்படமும் ஒவ்வொரு வருடம் ரிலீஸ் ஆக போகுது. அதன்படி அந்த திரைப்படத்தில் ஒர்க் பண்ணுற ஒட்டுமொத்த டெக்னீஷியனும் நாம் எதிர்பார்க்காத நபர்களாக தான் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ பல பேரோட ஃபேவரட் வந்து கார்த்தி சுப்புராஜ் தல அஜித்தோட 64 திரைப்படத்தை டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து எப்பா லோகேஷ் கனகராஜ் தல அஜித்தோட 64 திரைப்படத்தை டைரக்ட் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்து எப்பா பிரசாந்த் நீலை கூட்டுவாங்கப்பா, கேஜிஎஃப் மாதிரி ஒரு திரைப்படத்தில் தல அஜித் பர்ஃபார்ம் பண்ணால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யாருக்கு தெரியும், நான் சொன்ன இந்த டைரக்டரோட ஒவ்வொருத்தவங்க கூடவையும் தல அஜித் ஒவ்வொரு திரைப்படம் பண்ணலாம். ஆனால் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கூட தான் தல அஜித் அடுத்த படம் பண்ண போகிறதா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில், தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் பேசும் பொருளாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட லோகேஷ் கனகராஜ் கூடவும் தல அஜித் இவங்களோட 64 திரைப்படத்தை டைரக்ட் பண்ணுறதுக்கு மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு சைடு ஆதிக் ரவிச்சந்திரன் கன்ஃபார்ம் லிஸ்ட்டில் இருக்காரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் கூட அடுத்த திரைப்படத்தை தல அஜித் கூட ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ட் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இன்னொரு சைடு பிரசாந்த் நீலோட காம்போல தல அஜித்தோட அந்த கேஜிஎஃப் யூனிவர்ஸ் கண்டிப்பாக வரதான் போகுது. அது எப்பன்னு இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. ஆனால் கண்டிப்பாக பிரசாந்த் நீல் தல அஜித் கூட்டணியில் ஒரு படம் இல்லை 2 படத்தை நாம் வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்தது கார்த்தி சுப்புராஜ் இவங்களோட டைரக்ஷனில் தல அஜித் கூட இவர் ஒர்க் பண்ணலாம். இவங்க கூட்டணியில் ஒரு படம் கண்டிப்பாக வருங்க. ஓகேங்களா? எனிவே இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு எதுவுமே இல்லை. இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. நான் உங்களை அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேன். Thank you.